வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும், ஆனால் வந்து கருப்பதித்தல் ஃபெயிலியர் ஆகி அந்த கரு வந்து தங்காமலே வந்து போயிடும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன் நமக்கு அதிகமாக தேவைப்படுகின்ற Progesterone ஹார்மோன் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். இந்த Progesterone ஹார்மோன் ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கரு வந்து தள்ளி போயிட்டே தான் இருக்கும். கரு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தங்கிராது. அப்படி இருக்கும்போது ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த ப்ரொஜெஸ்ட்ரானை இயற்கையான முறையிலேயே அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதன்படி நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா இந்த Progesterone அளவை சரி செய்து சீக்கிரமே நமக்கு வந்து Pregnancy வந்து உண்டாகும். அது என்னென்ன, எப்பத்துலேருந்து நம்ம அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு கரு உண்டாகணும் அப்படின்னா கரு முட்டை ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு அதிக அளவில் நமக்கு எஃப்எஸ்ஹெச் ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வந்து அதிக அளவில் தேவைப்படும். இந்த கருமுட்டையானது வளர்ச்சி அடைந்த பிறகு எல்ஹெச் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். அப்போ தான் நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். ஓவுலேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளி வந்த அந்த கருமுட்டையானது விந்துவோடு சேர்ந்து கருவா உருமாறி கருப்பையில் ஒட்டி வளர்வதற்கு ஏற்ற சாதகமான சூழல் அந்த கருப்பைக்கு தேவைப்படும். அதுக்கு Progesterone ஹார்மோன் ரொம்பவே முக்கியம். Progesterone ஹார்மோன் உங்களுக்கு குறைஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இரெகுலர் ஆகிடும். நிறைய சைடு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிக்கும். காரணம் இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட்டிங் இருக்கிறது, மார்பகத்தில் வலி இருக்கிறது, பீரியட்ஸ் வந்து ரொம்ப இர்ரெகுலர் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வரும். அப்படி இருக்கும்போது ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது உங்களுடைய பீரியட்லேருந்து ஒரு மிடில் சைக்கிளுக்கு அப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் நட்ஸ் வந்து எடுத்துக்கணும். அது வந்து பாதாம், வால்நட், பச்சை வேர்க்கடலை அல்லது சாறை பருப்பு, இந்த மாதிரி என்ன வகையான பருப்புகள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து ப்ரொஜெஸ்ட்ரானை அதிகரிக்கக்கூடிய உணவாக தான் இருக்கும். எப்படி நமக்கு நட்ஸ் வந்து நமக்கு Progesterone இன்க்ரீஸ் பண்ணி ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதே போல் சீட்ஸும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதில் முக்கியமாக சன்ஃப்ளவர் சீட்ஸ், எள்ளுலாம் வந்து பார்த்திங்கன்னா கரு உண்டான கரு கலையாமல் ரொம்பவே ப்ரொடெக்டிவாக பாதுகாக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, எள்ளு சாப்பிட்டா கரு கலையுமா அப்படின்னு சொல்லிட்டு. எள்ளு சாப்பிட்டதுனாலலாம் வந்து கரு கலையாது. தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு அப்படி பயமாக இருந்துச்சுன்னா சன்ஃப்ளவர் சீட் மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்தது பழ வகைகளில் எது எது நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரானை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், நம்மளோட ப்ரெக்னன்சிக்கு சப்போர்ட் பண்ணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செவ்வாழைப்பழம், மாதுளைப்பழம், இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பழம் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகளாக இருக்கக்கூடிய நெல்லிக்காய், ஆரஞ்சு. ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாலிக்கல் க்ரோத்துக்கும் சரி, இந்த மாதிரி அதாவது Progesterone அளவை இன்க்ரீஸ் பண்ணி கரெக்டான நேரத்தில் ஓவுலேஷன் நடந்து க அந்த கருப்பதித்தல் சரியாக நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் நெல்லிக்காய், ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகளை அதிகமாக ஓவுலேஷனுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. சேம் டைம் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ காய்கறி வகைகளில் எது எது எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கலாம். முக்கியமாக கீரை வகைகள், அதுலேயும் பர்டிகுலராக சொல்லணும்னா பாலக்கீரை, நம்ம நாட்டு பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, முளைக்கீரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய கீரை வகைகள். இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் உங்களுடைய ஸ்வீட் கிராவிங்ஸ், நிறைய பேருக்கு ஒரு நாளைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்லன்னா நல்லா இருக்கவே முடியாது அப்படின்னக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க இல்லையா? ஸோ ஸ்வீட் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து pregnancy தள்ளி போகும். இந்த மாதிரி கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கும் போது ஸ்வீட் அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் வந்து குறையும். ஏன்னா மெக்னீசியம் சத்து நமக்கு எப்போ குறைய ஆரம்பிக்குதோ அப்போ தான் அதிகமாக ஸ்வீட் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வந்து அதிகரிக்கும். சேம் டைம் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய மனசு வந்து ஸ்வீட் வேணும், ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து மாறிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ப்ரெக்னென்சியை பற்றி ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருந்து பாருங்கள். அந்த மாதிரியுமே கூட உங்களுக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகும். இது வந்து நம்ம சேனலில் நிறைய தோழிகளுக்கு நடந்திருக்கு. ஒரு ஒரு மாதம் வந்து நான் pregnancy வந்து எதுவுமே நான் வந்து யோசிக்கவே இல்லை, அந்த மாதிரியுமே எனக்கு karbam தங்கிருச்சுன்னு சொல்லக்கூடிய தோழிகள் எவ்வளவோ பேர் நம்ம சேனல்லே இருக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சிக்கோங்க. அடுத்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் எந்த இதுலலாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். முக்கியமாக அசைவ உணவுகள்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் வந்து மத்தி மீன் வகைகளை அதிகமாக எடுத்துக்கலாம். அதே போல் சிக்கன் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப பாடி ஹீட் இருக்கக்கூடியவங்க வாரத்துக்கு ஒரு முறை வீட்லேயே வந்து கொஞ்சமாக ஸ்பைசஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு பிரச்சனையும் வந்து வராது. உடல் சூடெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னக்கூடியவங்க வாரத்துக்கு ரெண்டு மூணு முறை நீங்கள் வந்து சிக்கன் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிடாம நீங்கள் வந்து வேறு மாதிரி அதை வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அடுத்து வந்து நாட்டுக்கோழி முட்டைகளை உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவிச்சு எடுத்துக்கோங்க, ஆம்லேட்டாக எடுத்துக்கிறத விட. நெக்ஸ்ட்டு வந்து சீட்ஸு, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சீட்ஸில் வந்து அதிக அளவுக்கு omega omega three fatty acids நமக்கு வந்து அதிக அளவில் கிடைக்கும் இல்லையா? அதே போல் நீங்கள் வந்து ஷியா சீட்ஸோ அல்லது சாலியா சீட்ஸோ எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்து வந்து ரொம்ப அதிகமாக வந்து காரம், எண்ணெய் சார்ந்த உணவுகளை வந்து ஓவலேஷனுக்கு அப்புறம் தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக வந்து அதிக அளவு புளி சேர்த்துக்காதீங்க. ஏன்னா புளி வந்து ரத்தத்தை வந்து சுண்டிரும் அப்படின்னுவாங்க. அதனால் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ண வேணாம், கம்மியாக மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஆஃப்டர் ஓவுலேஷன் கரு தங்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக பதிவு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு Progesterone அளவு இன்க்ரீஸ் ஆகி ஆரோக்கியமான கரு வந்து உடனே தங்கிடும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.